Harahara Sankara jaya jaya sankara. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு குலதெய்வம் நிச்சயமாக இருக்கும். காலங்காலமாக நம்ம முன்னோர்களால் வழிபட்டு வரும் தெய்வத்தை தான் நாம் குலதெய்வமாக வழிபட்டுன்னு இருக்கோம். ஒவ்வொருவருக்கும் தன்னோட தாய் எவ்வளவு முக்கியமோ அதே போன்ற முக்கியத்துவத்தை குலதெய்வ வழிபாட்டுக்கும் நாம் கொடுக்கணும். குலதெய்வ வழிபாட்டோட முக்கியத்துவத்தை மகாபெரியவா தன்னோட பக்தன் ஒருவனுக்கு எவ்வாறு உணர்த்துறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். மகாபெரியவா ஊர் ஊரா போய் சாதுர்மாசிய விரதம் இருந்து வந்த ஒரு நாள் அது. அப்படி ஒரு கிராமத்தில் அவர் தங்கி இருந்தப்போ ஒரு விவசாயி மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்திருந்தார். அவர்கிட்ட கொஞ்சம் கூட உற்சாகமே இல்லை. முகம் இருளடைஞ்சு போயிருந்தது. வாயை திறந்து தன்னோட துன்பங்களை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாதபடி அவரோட கஷ்டம் பெரியவாளுக்கு தெளிவாக புரிஞ்சுது. அப்படி இருந்தும் அந்த விவசாயி, சாமி ஏண்டா உயிரோட இருக்கோம்னு இருக்கு, பேசாம குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட தோணுது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில போராட்டம் இருக்கும், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையே போராட்டமா இருக்கு அப்படின்னு தன்னோட கஷ்டத்தை சொல்லி அழுதார். பெரியவா அவர்கிட்ட, குலதெய்வத்துக்கு ஒழுங்கா பூஜை பண்றியா அப்படின்னு கேட்டார். குலதெய்வமா அப்படின்னா திரும்பி கேட்டார் அந்த விவசாயி. சரிதான், உங்க குலதெய்வம் எதுன்னே தெரியாதா? தெரியாது சாமி, வியாபார விஷயமா எங்க முன்னோர்கள் பர்மா போயிட்டாங்க. பல காலம் அங்க இருந்துட்டு திரும்பி வந்த குடும்பம்தான் எங்களோட குடும்பம். என் பாட்டன்ல ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாததுனால அவர் பிள்ளைகளும் அவரை பார்த்து அப்படியே வளர்ந்துட்டாங்க. நாங்கள்லாம் அந்த வழியில வந்தவங்க தான் சாமி அப்படின்னார். உன்னோட முன்னோர்கள் யாராவது இப்போ உயிரோட இருக்காங்களா? ஒருத்தர் இருக்கார் சாமி, கிராமத்துல இருக்கார், என்னோட அப்பா வழி பாட்டனார். சரி, அவர்கிட்ட போய் உங்க குலதெய்வத்தை பத்தி கொஞ்சம் கேட்டுண்டு வா. ஏன் சாமி, அந்த சாமி எதுன்னு தெரிஞ்சு கும்பிட்டாதான் என்னோட பிரச்சனை தீருமா? அப்படிதான் வச்சுக்கோ. ஏன் என்ன சாமி நீங்க, ஊர்ல எவ்வளவோ கோவில் இருக்கு, அங்கெல்லாம் சாமிங்க தான் இருக்கு, அப்போ அதுக்கெல்லாம் சக்தி இல்லையா? நான் அப்படி சொல்லவே இல்லையே. அப்ப இந்த சாமியில உன்னை கும்பிட சொல்லாம குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்றீங்களே? காரணமாக தான் சொல்றேன். ஓட்டை பாத்திரத்துல எவ்வளவு தண்ணி பிடிச்சாலும் நிற்காது. நீ என்ன மாதிரி எதுவும் வேணாங்கிற சன்னியாசி இல்லை, வாழ்வாங்கு வாழ ஆசைப்படுற குடும்பம்தான். எனக்கு பாத்திரமே கூட தேவையில்லை, ஆனால் உனக்கு பாத்திரம்தான் பிரதான தேவை. பாத்திரம் இருந்தால் தானே எதையும் அதில் போட்டு வச்சுக்க முடியும். அப்படிப்பட்ட பாத்திரம் ஓட்டையாக இருந்தா அதில் எதை போட்டாலும் அந்த ஓட்டை வழியாக வெளியில் போகுமா போகாதா?
அப்போ குலதெய்வம் தான் பாத்திரமா? அது தெரியாததால ஓட்ட பாத்திரமாயிடுச்சுங்கிறீங்களா? நீ கேள்வி கேட்காம உன் குலதெய்வம் எதுங்கிறத தெரிஞ்சுண்டு அந்த குலதெய்வத்தை தேடி போய் சாஷ்டாங்கமா உடம்பு தரையில பட நமஸ்காரம் பண்ணிட்டு வா, உனக்கு அப்புறமா விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு அவர் அனுப்பி வச்சார். அவரும் ஒரு பத்து நாள் கழித்து, சாமி நீங்கள் சொன்னதை செஞ்சுட்டேன். எங்கள் குலதெய்வம் பேச்சாயிங்கிற ஒரு அம்மன், அதோட கோவில் ஒரு மலை அடிவாரத்தில் இடிஞ்சு போய் கிடந்தது. யாருமே போகாமல் விட்டதுனால கோவிலை புதர் மூடிடுச்சு. நானும் என்னோட மக்களும் போய் புதரையெல்லாம் வெட்டி எறிஞ்சோம். அங்கே ஒரு நடுக்கல்லு தான் பேச்சாயி. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அது மேலே பாலை ஊற்றி அபிஷேகம் பண்ணி கற்பூரம் காமிச்சு கும்பிட்டுட்டு வரேன் சாமி அப்படின்னார். சபாஷ், அந்த கோவிலை நல்லபடியாக எடுத்து கட்டு, தினம் அங்கே விளக்கு எரியற மாதிரி பார்த்துக்கோ, உன் கஷ்டங்கள் தானாக போயிடும். பேச்சாயி பூவும் பொட்டுமா ஜொலிச்சா உன் குடும்பமும் ஜொலிக்கும் அப்படின்னார் பெரியவா. சாமி, நிறைய விளக்கமெல்லாம் சொல்கிறதா சொன்னீங்களே, எதுவுமே சொல்லலையே. அடுத்த வருஷம் இதே தேதிக்கு வா, அப்போ சொல்கிறேன். நான் சொன்னதை மறந்துடாத, பேச்சாயியே விட்டுடாத. அவரும் அவ்வாறே செய்தார். ஒரு வருடமும் ஓடிவிட்டது. அவரும் பெரியவரை பார்க்கறதுக்கு திரும்பி வந்தார். இந்த முறை அவர்கிட்ட ஒரு செல்வ செழிப்பு தெரிஞ்சுது. பெரியவரை ஒன்றும் சும்மா பார்க்க வந்துடல, தட்டு நிறைய பூ பழம் இதோட கொஞ்சம் பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பெரியவா முன்னால் நிற்கிறார். பெரியவர் ஏறிட்டு பார்க்குறார். சாமி, இப்போ நான் நல்லா இருக்கேன் சாமி. பேச்சாயி புண்ணியத்தில் பிள்ளைங்களும் நல்லா இருக்காங்க. இதுக்கு வழிகாட்டின பெரிய சாமி நீங்கள் தான். ஆனால் எனக்கு விளக்கத்தை மட்டும் இன்னும் தராமலே இருக்கீங்களே சாமி, இந்த அதிசயம் எப்படி நடந்தது அப்படின்னு அவர் திரும்பியும் கேட்டார். குலதெய்வத்தோட பெருமைகளை சொல்ல ஆரம்பித்தார். நம் முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வம் தான் குலதெய்வம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா தந்தை வழி பாட்டன் பாட்டிகளைத்தான் முன்னோர்கள்னு சொல்லுவா. ஏன்னா தந்தை பாட்டன் வழியில் இருக்கக்கூடியவா எல்லாருமே ஒரே கோத்திரத்தை சேர்ந்தவாளாக இருப்பா. நம்ம அம்மா பாட்டி எல்லாரும் வேற கோத்திரத்திலேருந்து நம்ம கோத்திரத்துக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மாறி இருப்பா. இதை ரிஷி வழி பாதைன்னு சொல்லுவா. ரிஷி வழி பாதைன்னு பார்க்கும்போது தந்தை வழி குலதெய்வத்தை கும்பிடணும். காலங்காலமாக குழந்தை பிறந்த உடனே பேர் வைக்கிறது, காது குத்துறது, முடி இறக்கிறது, இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பூஜை பண்ணின நம்ம குலதெய்வ கோவிலில் தான் செய்வா.
பொதுவாகவே அப்படி செய்யறது தான் சிறப்பு. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு நாம் போய் வணங்கும்போது நம்ம முன்னோர்கள் எல்லாம் அங்கே வந்து கும்பிட்டு இருப்பா. அந்த வைப்ரேஷன் அங்கே இருக்கும். நம்ம குலதெய்வத்தோட வைப்ரேஷன் இருக்கும். அப்போது குலதெய்வத்தோட நம்ம முன்னோர்களோட ஆசையும் நமக்கு கிடைக்கும். நாளும் கோளும் கைவிட்டால் கூட நம்ம குலதெய்வம் நம்ம கைவிடாதுன்னு ஒரு பழமொழியே இருக்குது. நம்ம குலதெய்வத்தை மனசார நினச்சி சரியாக வழிபட்டு வந்தோம்னா இந்த உலகத்தில் நாம் எந்த மூலையில் இருந்தால் கூட நம்ம குலதெய்வம் நம்ம கூடவே இருக்கும். அவரோட அருள் நமக்கு எப்பவும் இருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம்னு பெரியவா சொன்னார். அவரோட பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. காஞ்சி சங்கர காமகோட்.